இப்போ இந்த பில்லி சூனியம்னா என்னங்கம்மா?
இந்த பில்லி சூனிங்கிறது வந்து ஒரு எதிரிங்கள் செய்கிற சதி வேலை. எப்படின்னா, அதுக்குன்னு தனியாக மாந்திரிகம் கற்றவங்க, அதுக்குன்னு ஒரு பயிற்சி பண்ணவங்க தான் அந்த மாந்திரிகத்தில் இறங்கி இந்த வேலையை செய்ய முடியும். ஒரு மனிதனை கெடுக்கிறது தவறான விஷயம். ஆனால் அதையும் மீறி இந்த மாந்திரிகம், பில்லி சூனியம் இந்த காலத்தில் யாரும் சில பேர் நம்புறதில்ல, சில பேர் யாருமே அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும்போது நல்லதுன்னு ஒன்று இருக்குது. தீர்வு கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். மாந்திரிகம்னு இருக்கிறது உண்மைதான். ஆனால் இந்த மாதிரி மாந்திரிகள்லாம் செஞ்சு மக்களை ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதை தடுக்க நான் தான் பெரிய ஆளுன்னு இல்லை. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அம்மன் காத்திருக்காங்க. ஒவ்வொரு மாந்திரிகத்தை அழிக்க ஒவ்வொரு அம்மன் காத்திருக்காங்க. அந்த மாதிரி இதை வந்து மதுரகாளியம்மன் வந்து மாந்திரிகத்தை அழிக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா மாயனை அழிச்சிருக்காங்க. அதனால தான் அந்த அம்மா மாந்திரிகத்தை அழிக்கிறவங்க. அது எவ்வளோ பெரிய மாந்திரிகமாக இருந்தாலும் அந்த அம்மாவை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீரும் ஒரு தீபமும் ஏற்றினா போதும், அந்த அம்மா மனம் இறங்கி வந்துடுவாங்க. அதுதான் காளியம்மன். காளியம்மன்கிறது பெரிய கோபரூபம்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு குழந்தை மாதிரி தான், நம்மளை பார்க்கறதுக்கு அரவணைக்கிறதுக்கு ஒரு தாய் மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாந்திரிகத்துக்கு தலைவியே அந்த மகா காளி தான். அவள் இல்லாமல் நம்ம எதுவும் அசைக்க முடியாது, ஆக்க முடியாது. அவள் காலியே விழுந்துட்டு அந்த மாந்திரிகம்லாம் பொடி பொடி ஆயிரும். என் தெய்வம் தான் பெரிய நிலை. காளின்னு வச்சு யாரு கும்பிட்டாலுமே அந்த தெய்வம் எல்லா நல்லது தான் பண்ணும். மாந்திரிகத்தை அழிக்கக்கூடியவ. என்றைக்குமே அவளுடைய கோரப்பல்லும் அவளுடைய கற்களும் பார்த்தா அவளை கையெடுத்து கும்பிடதான் தோணும். கோபம் அவ பயந்துக்குவாங்க சில மனிதர்கள். பார்த்தா ஐயோ சாமி பார்த்தா பயமா இருக்குன்னு. அவளுடைய அந்த மாந்திரிக தலைக்கு தான் அந்த உருவத்தை எடுத்திருக்காளே ஒழிஞ்சு அசுரன் அழிச்சு கெட்டதை அழிச்சு அதர்மத்தை அழிச்சு அதர்மாவன காளியா நிற்கிறா. அவ தான் மதுரை காளியம்மன். மற்ற காளிகள் நிறையா இருக்காங்க. நல்ல நல்ல தெய்வ காளிகள் எல்லாமே இருக்காங்க. நான் வந்து தீவிர காளி பக்தை. கண்டிப்பாக இந்த மாதிரி காளியோட பற்றி கேட்டால் ரொம்ப நல்ல முறையாக சில சில கதைகள் சொல்லுவேன். வணக்கம்.
அம்மா, இப்போ நம்ம குறி சொல்கிறனால அந்த பில்லி சூனியம் நிவர்த்தி ஆயிருங்களா?
அதை நீங்கள் மக்கள்கிட்ட கேளுங்க.
இல்லை, அது இப்போ நம்ம
கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் கேட்குறதோட என்னை தேடி வந்திருக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு வீடியோ எடுங்க, அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது இன்னும் நல்லாயிருக்கும்.
சரிங்க, ஓகேங்க.
என் வாயால் தெரிஞ்சுக்கிறதோட வந்த மக்கள்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு ஒரு சந்தோஷம் தானே.
இல்லைங்கம்மா, இப்போ நம்ம குறி சொல்கிறோங்கன்னு சொல்கிறீங்கள, இப்போ அதனால் வந்து அந்த பில்லி சூனியம் எப்படி உங்களுக்கு இதை நிவர்த்தி ஆகுதுன்னு கேட்குறேன்.
அவங்களே கேட்பேன், நீங்கள் குறி சொல்கிறத பாருங்க, எப்படி நான் குறி சொல்கிறேன்னு அதை பிரகாரம் அப்படி எப்படி நடக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
ம். ஓகேங்க.
மற்றவங்க குறிக்கு என் குறிக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க.
எல்லாம் தெரிஞ்சுதாம்மா உங்கள்கிட்ட நான் ஒரு வீடியோ எடுக்கணுன்ற ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலும் மேலும் இந்த மாதிரி குறி சொல்லி மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
உங்களுடைய ஆதரவு மக்களுக்கு என்றைக்கும் இருக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா எங்கள் வீடியோக்கு ஆதரவு கொடுத்தது.
என்னை தேடி வர அத்தனை குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு அம்மாவாக இருந்து நான் ஒரு வழிகாட்டியாக தான் இருப்பேன். நான் ஒரு திருநங்கையாக பிறந்தேன். என் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் கஷ்டங்கள் அனுபவிச்சு இன்றைக்கி ஒரு இடத்துல ஆண்டவன் கட்டுறதுக்கு துணியும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் சொந்த வீடு இருக்குது, எனக்கு அது போதும். என்னை தேடி வர பக்தர்கள் இந்த பக்தி வந்து எல்லா மக்களுக்கும் என்னை பற்றி எத்தனை பேர் என்னென்ன விதம் பேசுகிறாங்க, பேசிப்பாங்க. காய்ச்ச மடம் தான் கல்லடிப்படும்.
என்றைக்குமே நம்ம மற்றவங்க பேசினா தான் நம்ம இன்னும் உசந்த நிலைக்கு போவோம்னு நான் அந்த நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்கேன் இது வரைக்கும். அதை பற்றி நான் கவலையை எடுத்துக்க மாட்டேன். கண்டிப்பாக என் ஆன்மீக பணி கண்டிப்பாக தொடங்கும். என்னுடைய மக்களுக்கோசரமே தான் இந்த அருள்வாக்கு நான் தொடங்கி ஆரம்பிச்சிட்ருக்கேன். என்னுடைய 10 வயசுலேருந்து நான் படித்தேன், ஸ்கூல் போனேன், படாத கஷ்டங்கள் பட்டேன். அப்புறம் இருந்து நான் இந்த எங்கள் தாத்தா கூட அங்கே இங்கே கொல்லிமலை எங்கெங்கேயோ போகணும், என்னென்ன ஊர் போகணுமோ அத்தனை ஊருக்கு போய் கற்றுக்கிட்டேன். நான் முத்திரையும் வச்சுருக்கேன். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பாக மக்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு நான் கண்டிப்பாக நான் காட்டி கொடுப்பேன். இந்த பேர் வந்து என்னுடைய குடும்பத்தில் யாருக்கு மொத மொத குழந்தை பிறந்தாலும் மா எழுத்துல பேர் வைப்போம். மதுராங்கிற பேர் தான் வைப்போம். அது பெண் குழந்தையா பிறந்தா, ஆண் குழந்தையா பிறந்தா மதுரன், மதுரை வீரன், இந்த மாதிரி மாறி இந்த மாதிரி எழுத்துல முதல் பேர் வரும். இல்லைன்னா பெரிய சாமி, எங்களுடைய குலதெய்வம் இன்னொன்று பெரிய சாமி, அந்த பெரிய சாமி மாசி பெரிய சாமி, அந்த பேர் வைப்போம். அதனால் எங்கள் அண்ணன் பேர் கூட பெரிய சாமின்னு ஒருத்தர் இருக்கிறார். அப்படி இந்த மாதிரி என்னுடைய குலதெய்வ வழிபாட்டில் இருக்கவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த மாதிரி பேர் இருக்குது. இந்த ஆலயம் வந்து கண்ணகியோட அம்சம் வழியாக கொண்டது. பாண்டிய நாட்டை அழிச்சிட்டு கண்ணகி வந்து தன்னுடைய கோவலனை தொலைச்சிட்டு அவங்க கடும் கோபத்தில் ஒரு ரொம்ப கோபத்தை தாங்க முடியாமல் வந்திருக்காங்க. திருச்சி தேசம் மதுரை அழிச்சிட்டு திருச்சிக்கு வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு மாந்திரிகவாதி வந்து மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் செஞ்சு ஒரு அம்மனை வந்து கட்டி வச்சிருக்கான். அந்த அம்மன் பேரு அருங்காட்டு செல்லியம்மன். அந்த செல்லியம்மனை கட்டி வைக்கும் போது அந்த அம்மன் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என் கட்டை அவுத்து விடுறியான்னு கேட்டிருக்காங்க. சரி, அந்த கட்டை நான் அவுத்து விடுறேன், எனக்கு நீ பதிலுக்கு என்ன தருவேன்னு கேட்கும்போது நான் இருக்க ஆலயத்தை உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதே போல அந்த இடத்துல மாயனை வந்து கண்ணகி காளி அவதாரம் எடுத்து அக்னி கோலத்துல அவனை சுட்டெரிச்சதுனாலதான் இந்த பேர், இந்த மதுரை காளியம்மன். கண்ணகி அழிச்ச மதுரையை அழிச்ச கண்ணகி இந்த இடத்துக்கு வந்து காளி அவதாரம் எடுத்ததுனால தான் இந்த பேர் மதுரை காளியம்மன். அது என்னுடைய குலதெய்வம் கூட. என்னுடைய பாரம்பரியமாக அந்த தெய்வத்தை நாங்கள் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். என்னுடைய அம்மா, என்னுடைய தாத்தா, முன்னோர்கள் எல்லாம் இந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணி ஊர் ஊருக்கு போய் அருள்வாக்கு சொல்கிறவங்க. ஸோ நான் வந்து ஒரு இந்த என்னுடைய வீட்டில் பிறந்து நான் வந்து ஒரு திருநங்கையாக மாறி திருநங்கை ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நான் இன்னைக்கு ஒரு கோவில், நம்மளுக்குன்னு சொந்தமாக ஒரு கோவில் கட்டணும்னு சொல்லி நான் இன்னைக்கு நேரத்தில் நான் என்னுடைய பழைய கோவில் கண்ணங்குறிச்சியில் இருக்குது. ரெண்டாவது எனக்கு கூட்டம் நிறையா வரும்போது எனக்கு இடம் பத்தலை, அதனால் அங்கே கொண்டுட்டு போய் வச்சேன் பருத்திக்காட்டில். அந்த இடம் வந்து ரிஸ்க்கு தான் எடுத்திருந்தேன், சொந்தமாக இடம் வாங்க முடியல. அதனால் இங்கே பக்தர்கள் கொஞ்சம் உதவி செஞ்சு நானும் கொஞ்சம் முன்னேறி இந்த இடத்துல இடம் வாங்கி இந்த ஆலயம் அமைச்சிருக்கேன், கோவில் கட்டிக்கிட்டே இருக்கேன். இதுதான் மதுரகாளியம்மனோட வரலாறு. என்னுடைய வரலாறும் இதுதான்.
அம்மா, இப்போ இந்த கோயிலில் வந்து பொதுமக்கள் எல்லாம் வந்து தரிசனம் பண்ணலாங்களா?
ஆமாங்க.
அலௌட் இருக்குங்களா?
இருக்குங்க, கண்டிப்பாக.
ஓ.
கடவுளை கும்பிட்றதுக்கு யாருக்கும் தடலை வரலாம், சாமி கும்பிடலாம், போயிடலாம். ஆனால் அருள் வாக்கு கேட்கணும்னா புக்கிங் போட்டு என்ன ஊர்லேருந்து வரேன்னு சொல்லிட்டு தெரிவிச்சாதான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் விலக்கி விடுவோம்.
ஓகேங்க. டெய்லியுமே நீங்கள் அருள் வாக்கு சொல்கிறீங்களா, இல்லை வாரத்தில் குறிப்பிட்ட நாள்?
இல்லைங்க, திங்கள் செவ்வாய் புதன்கிழமை லீவு, வியாழன் வெள்ளி இந்த 4 நாள் மட்டும்தான் எங்கிட்ட அருள்வாக்கு இருக்குது.
ஓகேங்க. இப்போ நம்ம வரத்துக்கு முன்னால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணுங்களா?
ஆமாம், ஃபோன் பண்ணி நீங்கள் தகவல் கொடுத்துடணும்.
ஓகேங்க.
ஏன்னா நிறைய இப்போ பார்த்தீங்களா, நிறைய கூட்டம் இருக்குது. யார் யார் எப்போ வந்தாங்க, எப்படி வந்தாங்க, புக் பண்ணிட்டு சாயந்தரம் வருவாங்க, மத்தியானம் வருவாங்க. ஸோ புக்கிங் பண்ணாதவங்க காத்தால இருப்பாங்க. அதனாலேயே நாங்கள் வந்து புக்கிங் பண்ணிட்டு வாங்க, வந்தோடனே பேர் கொடுத்து டோக்கன் கையில் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிடுவோம்.
இப்போ இங்கே நம்ம வர பொதுமக்களுக்கு வந்து தங்கறதுக்கு இடம் வசதி பண்ணி வச்சுருக்கீங்க?
ஆமாங்க, பின்னாடி இடம் ஷெட்டு போட்டிருக்கேன்.
ஓகேங்க.
மக்கள் வந்து தங்கிக்கிறாங்க. காலையிலையும் உணவு கொடுக்குறேன், மதியமும் உணவு தரேன்.
சரிங்கம்மா. இப்போ இந்த கோயிலில் இருக்க சாமியை வந்து நான் உங்களுக்கு எப்படி மதுரை காளியம்மன் தான் மெயினாக வச்சுருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது சாமி வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, மதுரக்காளியம்மன், பெரிய சாமி, பெரிய நாகியம்மன், பெரியாண்டிச்சி அவங்க தான் மெயினாக வச்சுருக்கேன்.
ஓகேங்க.